கணபதி என்றிட கலங்கும் வல்வினை கணபதி என்றிட காலமும் கைதொழும் கணபதி என்றிட கரும மாதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் கிரீம் காலஹாலாய வித்மஹே காலதீதாய தீமஹே தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக. மயில் அலங்காரம். தடற்கொற்ற வேல் மயிலே இடர் தீர தனி விடில் நீ வடக்கிற்கப்புறத்தும் நின் தோகையின் வட்டம் இட்டு கடற்கப்புறத்தும் கதிர்க்கப்புறத்தும் ககனக சக்கரத்திற்கப்புறத்தும் திசைக்கப்புறத்தும் திரிகுவையே. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. இன்று திங்கட்கிழமை கிருஷ்ணகிரி வினைதீர்த்த விநாயகர் கோயிலில் திருவாசகம் முற்றோதல் நிகழ்ச்சி நடைபெற்ற பொழுது. நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி தாள் வாழ்க. கல்லாப் பிழையும் கருதாப் பிழையும் கசிந்துருகி நில்லாப் பிழையும் நினையாப் பிழையும் நின் அஞ்செழுத்தைச் சொல்லாப் பிழையும் துதியாப் பிழையும் தொழாப் பிழையும் எல்லாப் பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
இந்திரஜால பிறவி துயரேறுவதாகாதே. என்னுடை நாயகனாகிய ஈசன் எதிர்படுமாயிடிலே. என்னணியார் முளையாத மனைத்துடன் இன்புறுமாகாதே. எல்லையெல்லாம் அருணை ஆடுவதாகாதே.
செய்யலாம் அடியாரணியோமெனும் அத்தனையாகாதே. செங்கையல் ஒண்கண் மடந்தைய சிந்தை தலைப்பனாகாதே. எங்கும் நிறைந்த முதூறு பரஞ்சுடரெய்துவதாகாதே. ஈரறியா மறையோனெனையாள எழுந்தருள பெரிலே, எழுந்தருள பெரிலே, எழுந்தருள எழுந்தருள பெரிலே.